திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்று வரும் கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் இன்று நடைபெறவுள்ளதால் பல்வேறு விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழா கடந்த 22ஆம் தேதி யாகஜாலை பூஜையுடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கந்தசஷ்டி விழாவை முன்னிட்டு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் திருச்செந்தூர் கோவில் வளாகத்தில் விரதம் மேற்கொண்டு வருகிறார்கள். அவர்கள் தொடர்ந்து கந்தசஷ்டி கவசத்தை பாராயணம் செய்து வருகின்றனர். கந்தசஷ்டி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் 27ஆம் தேதி மாலை கோவில் கடற்கரையில் நடைபெற உள்ளது. இந்த சூரசம்ஹார நிகழ்ச்சியை காண்பதற்காக லட்சக்கணக்கான பக்தர்கள் வருகை தருவார்கள் என்பதனால் கோவில் கடற்கரையில் மணல் சமன்படுத்தப்பட்டு தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளன. பக்தர்கள் நெரிசலின்றி சூரசம்ஹாரத்தை முழுமையாக காணும் வகையில் தடுப்புகள் பிரிவுகளாக அமைக்கப்பட்டு வருகின்றன. பக்தர்களுக்கு தேவையான குடிநீர், கழிப்பிட வசதிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. சிறப்பு மருத்துவ முகாம்கள் அமைக்கப்பட்டுள்ளன. லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொள்வதால் தீவிர கண்காணிப்பை மேற்கொள்வதற்காக 250க்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. 4000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். கூடுதலாக மருத்துவர் குழுக்களும் 14 ஆம்புலன்ஸ்களும் இங்கு தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. கடலில் நீராடும் பக்தர்களை பாதுகாக்கும் வகையில் கடற்கரையில் 80 நீச்சல் தெரிந்த வீரர்களுடன் 20 படகுகள் நிறுத்தப்பட உள்ளன. கூடுதலாக பேருந்துகள் இயக்கப்படுவதால் அதற்கான தற்காலிக பேருந்து நிறுத்தங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. தாம்பரம் திருநெல்வேலி இடையே சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கந்தசஷ்டி விழா ஏற்பாடுகள் குறித்து அங்கு வந்திருந்த பக்தர் ஒருவர் தெரிவிக்கையில்,
எல்லா வருடத்தையும் விட இந்த வருடத்திலே சூரசம்ஹார மூர்த்தி நடக்கக்கூடிய இடத்திலும் எல்லோரும் பார்ப்பதற்கு தகுந்த ஒரு அமைப்பை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். எல்லா வருடத்தை விட இந்த வருடம் முருகன் நமக்கு ஏகப்பட்ட அருளை கொடுத்திருக்கிறார். அவரை பார்ப்பதற்காக ஏகப்பட்ட ஜனங்கள் கடல் அலை போல வந்து கொண்டு இருக்கிறது. இந்த திருவிழாவிலே தினத்திலே சிறப்பான முறையிலே சூரசம்ஹாரம் நடக்க இருக்கிறது. அதை காண்பதற்கு மக்கள் அலை போல வந்து கொண்டிருக்கிறார்கள்.
DD Tamil செய்திகளுக்காக திருச்செந்தூரிலிருந்து ஏ. லக்ஷ்மணன்.